கர்த்தரை அறிகிற அறிவில் வளர்றதுனால கிருபை பெருகுது, சமாதானம் பெருகிறது, ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவும் வருது. அவரை அறிகிற அறிவு உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அதற்கேற்றபடி செயல்பட உங்களுக்கு உதவி செய்யுது. தேவனை பற்றிய வெளிப்பாடும் அறிவும் தான் உங்களுடைய வாழ்க்கை தரத்தின் அளவு. சரிங்களா? ஸோ அப்போ அது ரொம்ப முக்கியம். ஸோ இதுவரைக்கும் தேவனை பற்றிய புரிதல் நம்ம ஒரு பிரசங்கங்களில் கேட்டிருக்கலாம். அதனால தான் நிறைய பேர் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. ஆண்டவரை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க பாருங்க. அதனால தான் இயேசு ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ண வேண்டியது என்னவா இருந்துச்சுன்னா, தேவனை பற்றிய புரிதலை தான் இயேசு ஃபஸ்ட்டு மனுஷனுக்கு கரெக்ட் பண்ணார். என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்ட்டார். இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க, அதெல்லாம் வேணாம், நான் இப்போ சொல்கிறேன்றார். மனுஷனுக்கு இயேசு செய்த மொத ஊழியமே, தம்பி நீ ஆண்டவரை பற்றி தப்பாக புரிஞ்சிருக்கிற, தப்பாக சொல்லி கொடுத்துட்டாங்க, இப்படியெல்லாம் கேள்விப்பட்டல, இல்லை இப்போ நான் உனக்கு சொல்கிறேன் இதுதான் கரெக்டுங்கிறார். அப்போது ஒரு மலை பிரசங்கத்திலேயே நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்கையும் வெளிப்பாட்டையும் இயேசு கரெக்ட் பண்ணார். இன்னைக்கு நிறைய பேர் எழுதப்பட்டதை பிடிச்சிக்கிட்டு இப்படி தானே சொல்லியிருக்கு, இதுதான் கரெக்ட், இதுதான் கரெக்டு. இயேசு செஞ்ச ஃபர்ஸ்ட் வேலையை எதெல்லாம் நீ கரெக்டுன்னு இருக்கு அதெல்லாம் தப்புன்ட்டார். எதையெல்லாம் பிடிச்சிட்டு இப்படி தான் அதெல்லாம் கிடையாது, நான் சொல்றது கேளுன்ட்டார். நீ எழுதப்பட்டதை பிடிச்சிட்டு இருக்க, வார்த்தை மாம்சமானவர் சொல்றாரு, அது கிடையாது, இதுதாங்கிறார். இன்னைக்கும் நிறைய நேரத்தில் தேவனை சில வசனங்களுக்கு உள்ளடக்கி வசனமே இப்படிதான் சொல்லுதுன்றோம். இல்லை, தேவன் ஆவியா இருக்கிறார்னு வேதம் சொல்கிறது. அப்போ இன்றைக்கு ஆவியானவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், இன்றைக்கு தேவன் தம்மை எப்படி வெளிப்படுத்துகிறார் என்கிற புரிதல் நமக்கு இருக்கணும். ஸோ இதை பற்றி கடந்த காலங்களில் நான் நிறைய பேசியிருந்தாலும் சில விஷயங்களை மறுபடியும் மறுபடியும் நினைப்பூட்டுவது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு டைம்ல ஒவ்வொரு மாதிரி தேவன் தம்மை வெளிப்படுத்தியிருக்கிறார். சில இடங்கள்ல அக்கினியா வெளிப்பட்டிருக்கிறார், சில இடங்கள்ல மேக ஸ்தம்பமா வெளிப்பட்டிருக்கிறார், which is good. நீங்க இன்னைக்கு அதே மாதிரி வெளிப்பாடை கேட்கக்கூடாது. நீங்க வளர்ந்துட்டீங்க, இந்த காலத்திற்கு தகுந்த வெளிப்பாடு உங்களுக்கு தேவைய ஒழிய முந்தின காலத்தில் இருந்தது போல இப்பொழுது நீங்கள் கேட்கக்கூடாது. எலியா சொன்னாரு, அக்கினியால் பதில் தருகிற தேவனே தேவன். அந்த காலத்திற்கு அந்த லாங்குவேஜ் தான் உங்களுக்கு புரியும். அவங்களுக்கு அக்கினியில பதில் கொடுத்தாரு. இன்னைக்கு அக்கினி தேவை இல்லை, இன்னைக்கு அக்கினி தேவையில்லை. இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு என்ன லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வேணுமோ அந்த ஏரியால கர்த்தர் உங்களோட பேசுவார். அப்போ இந்த புரிதல் நமக்கு இருக்கணும். இன்னைக்கு நம்ம நிறைய நேரத்துல பாருங்க, பாடெல்லாம் எழுதிடுறோம், எலியாவின் தேவன் எங்கே அப்படின்றோம். இன்னைக்கு நீங்க எலியாவின் தேவன்ட்டெல்லாம் போகாதீங்க. எலியாவின் தேவன் உங்களுக்கானவர் இல்ல, அவர் அந்த காலத்துக்கானவர். நீங்க ஏன் எலியாவின் தேவனை தேடுறீங்க? இது யாராவது போய் அந்த காலத்தை போய் இன்னைக்கு விரும்புவோமா? போஸ்ட் கார்டு எங்கேன்னு யாராவது கேட்பீங்களா? போஸ்ட் கார்டு ஒரு காலத்தில் எழுதிட்டு தான் இருந்தாங்க. போஸ்ட் கார்டெல்லாம் நம்ம மிஸ் பண்ணுறோம். நீங்க வந்து யாராவது போஸ்ட் கார்டு எழுதுங்க பார்ப்போம். இன்னைக்கு நம்ம வீடியோ கால் வரைக்கும் போயிட்டோம். இன்னைக்கு போய் போஸ்ட் கார்டெல்லாம் இன்னைக்கு யாரும் வாங்குறதுல எழுதுறதுலன்னு பேச முடியுமா?
காலங்கள் மாறிட்டே இருக்கு. எலியாவின் தேவன் எங்கன்னு இன்னைக்கு கேட்கக்கூடாது. நீங்க இயேசு கிறிஸ்துவில் வெளிப்பட்ட மகிமையை நாடணும். நீங்க அக்கினியில வந்த மகிமை வேணுமா உங்களுக்கு? இயேசு கிறிஸ்து மூலமா வெளிப்பட்ட மகிமை வேணுமா? பின்னோக்கி போகாதீங்க, பின்னாடி போகாதீங்க. நீங்க அட்வான்ஸ்டா போகணும், முன்னாடி போகணும். இயேசு சொல்றாரு, நான் செய்தவைகளையும் செய்வார்கள், அவைகளை பார்க்கிலும் பெரிதானவைகளை செய்வார்கள். இயேசுகிட்டே வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க தெரியுமா, அக்கினி இறக்கலாமான்னு. இயேசு வேணான்ட்டாரு. உனக்கு இன்ன ஆவி உடையவன்னு தெரியாதா, நான் அக்கினி இறக்க வரலப்பா, அழிக்க வரல, ரட்சிக்க வந்தேன்ட்டாரு. அப்ப இயேசு செஞ்சதை தான் செய்யணுமே ஒழிய பின்னாடி போகக்கூடாது. அப்போ நாலேஜ் ஆஃப் காட்ல எவ்வளோ பிரச்சனை இருக்கு பாருங்க. தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்னா அதையே பிடிச்சி நம்ம தொங்கிட்டு இருப்போம். அப்போ ரைட் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் காட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.